வணக்கம் நேயர்களே. அன்பாக இருப்பது என்றால் என்ன? கருணையாக இருப்பது என்றால் என்ன? அன்பு என்ன செய்கிறது? கருணை என்ன செய்கிறது? இது சம்பந்தமான உளவியலை இந்த எபிசோடுல நம்ம பார்க்க போறோம், கேட்க போறோம். கேட்கலாமா? தன் குழந்தைகள் மீது செலுத்துவது அன்பு, பிற எல்லா குழந்தைகளின் மீதும் செலுத்துவது கருணை. தன் வீட்டு தோட்டத்து பூக்களை மட்டும் நேசிப்பது அன்பு, பிறர் எல்லா தோட்டத்து பூக்களையும் நேசிப்பது கருணை.
சொல்லு சொல்லு இனிக்குதையா முத்தையா.
அன்பு அடைகாக்கும், கருணை அனைத்தையும் நேசிக்கும். அன்பு அறிமுகமானவர்களிடம் மட்டும் படரும், கருணை அறிமுகம் இல்லாதவர்கள் மீதும் தொடரும்.
பேசுவது கிளியா இல்லை எங்கள் அண்ணன் முத்தையா.
அன்பு கட்டுப்படுத்தும், ஆழம் பார்க்கும். ஆனால் கருணை கட்டுப்படுத்தாது, ஆழ்ந்து பார்க்கும்.
Wow, those lines are amazing, sir.
அன்பு காட்ட நிறைய காரணங்கள் தேவைப்படுகிறது. ஆனால் கருணை காட்ட எந்த காரணமும் தேவையில்லை. கருணையை பொழிந்து கொண்டே இருக்கலாம்.
Amazing.
அன்பு எதிர்பார்ப்பினால் கொடுக்கப்படலாம், ஆனால் கருணை காரணமே இல்லாமல் கொடுத்து கொண்டே இருக்கும். அன்பு கொடுத்து எடுக்க நினைக்கும், கருணை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுத்து கொண்டே இருக்கும். அன்பு வழிபடும், கருணை வழிவிடும்.
இது கண்டிப்பா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
அன்பு அசைத்து பார்க்கும், ஆனால் கருணை அசைவதை மட்டும் பார்க்கும். அன்பு சேமிக்கும், கருணை செலவழிக்கும். அன்பு தேவையான இடத்தில் மட்டும் பொழியும், கருணை காரணமே இல்லாமல் அடைமழையாய் அனைவருக்கும் பொழியும். அன்பு பூக்களாய் மலரும், கருணை வேர்களாய் சுமக்கும்.
தெரிஞ்சிச்சுல? ஆமா, ரொம்ப சந்தோஷம்.
அன்பு ஆயுதமாகிவிடும், ஆனால் கருணை கேடயமாகிவிடும். அன்பு அடக்கி ஆளும், ஆனால் கருணை அடங்காமல் ஆளும். அன்பு உரியவர்களுக்கு மட்டும் பாதை போட்டு பத்திரப்படுத்தும், கருணை அனைவருக்கும் பாதை போட்டு பக்குவமாய் நடக்கச் செய்யும். அன்பு வீட்டில் உள்ளவர்களுக்கு மட்டும் சமைக்கும், கருணை கண்ணிற்கு தெரியாத யாருக்கெல்லாமோ சமைக்கும். அன்பு குடைச்சல் தரும், கருணை குடை பிடிக்கும். அன்பு எதிர்பார்த்து செயல்படும், ஆனால் கருணை கணக்கு பார்க்காமல் கண்கள் கசியும். அன்பு புண்ணுக்கு மருந்து போடும், ஆனால் கருணை புண்படாமல் பார்த்து கொள்ளும்.
Wow, those lines are amazing, sir.
அன்பு சண்டையிடும், கருணை சமாதானம் செய்யும். அன்பு அலைக்கழிக்கும், ஆனால் கருணை அழகு பார்க்கும். அன்பு அருமருந்தாகும், ஆனால் கருணை அருள் மருந்தாகும். அன்பு பெரும் விருந்தாக அமையும் அழைக்கப்பட்டவர்களுக்கு மட்டும், ஆனால் கருணை அழைக்கப்படாதவருக்கும் பெரிய விருந்தளிக்கும். பசியான நேரத்தில் அன்பு முகத்தை பார்க்கும், ஆனால் கருணை வயிற்றை பார்க்கும்.
அண்ணே சூப்பர்ண்ணே.
அன்பு தெரிந்தவர்களுக்கு மட்டும் தேன் சுரக்கும், கருணை தெரியாதவர்களுக்கும் தேன் சுரக்கும். அன்பு நிபந்தனைகளை கொண்டது, ஆனால் கருணை நிபந்தனைகளே இல்லாதது. அன்பு தன் வீட்டு செல்ல நாய்க்குட்டிக்கு உணவளிக்கும், கருணை தெருவில் உள்ள அனைத்து நாய்க்குட்டிகளுக்கும் உணவளிக்கும்.
மறக்க முடியல. சொல்லுங்க, எமோஷனல் ஆகாதீங்க.
அன்பு விலங்கு போடும், கருணை விலங்குகளுக்கும் இரக்கம் கொள்ளும்.
அண்ணே அருமையா சொன்னீங்கண்ணே.
அன்பிலும் கருணையிலும் விழிப்போடு இருப்போம். நீங்கள் அனைவரும் சாதிப்பதற்காகவே பிறந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் ஐஸ்வர்யம் பொங்கட்டும். நன்றி, வணக்கம்.